இயேசு சாமி ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தாருன்றதுக்கு வைணவத்தில் இருக்கு. வைணவத்துல இருக்கு. என்ன இருக்கு அதையும் நான் சொல்லிடுறேன். வைணவத்துல பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் இன்னின்ற நீர்மை இனிய இனியா உறாமை உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவாய் என்று நம்மார் திருவழுத்தத்துல ஒன்று முன்னூத்தி ஐம்பதுல சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பொய் நின்ற ஞானம், பொல்லா ஒழுக்கு, அதாவது பொய் நின்ற ஞானம், கெட்ட நடத்தை, கேடு நிறைந்த அசுத்த உடம்பு ஆகியவற்றால் கெட்டுப்போன மக்களை மீட்டு அவர்களுக்கு நீடு வாழ்வு அளிக்க கடவுள் மனிதனாக ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தார். கன்னியின் வயிற்றில் பிறந்தாருங்கிறது வைணவத்தில் இருக்கு சார். அப்ப வந்து இயேசுசாமி கிறிஸ்தவ தெய்வம் இல்ல, இந்து தெய்வம் இல்ல, முஸ்லீம் தெய்வம் இல்ல, அந்த தெய்வம் தான், அதே தான் தெய்வம்.